ஓம் சாய்ராம். நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஷிரடி சாய்பாபாவின் அரிய புகைப்படங்களை நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதை உங்கள் பார்வைக்காக இந்த வீடியோ காணொலி மூலமாக நாம் பார்க்கலாம். இந்த புகைப்படங்களை பார்த்து நீங்களும் சாய்பாபாவின் ஆசியை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி. இப்போ நம்ம பார்க்குற இந்த முதல் ஃபோட்டோ வந்து புட்டிவாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பெரும்பகுதி, இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெரும்பகுதி புட்டிவாடா உடைய இடம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது பக்கத்தில் அந்த டைமில் உள்ள ஸ்கூலில் உள்ள பசங்க வந்து அந்த சவுத்து ஓரமாக நிற்கிறதா இந்த இதில் போட்டிருக்கு. நம்ம அதை இப்போ முதல் படமாக நம்ம அந்த படத்தை இப்போ பார்த்தோம். இது வந்து அந்த அந்த புட்டிவாடா அப்படிங்கிற அந்த பூட்டி தகடி வாடா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவங்க அந்த இங்கிலீஷ் புக்கில் வந்து புட்டிவாடான்னு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த கல் கட்டடம், அதாவது பூட்டியின் தகடிவாடான்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. இதை அந்த ஃபோட்டோ அதில் இருக்குது, நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அடுத்த ஃபோட்டோ என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடம் வந்து அந்த தகடி வாதாவின் நார்த்து பகுதி. அந்த நார்த்து பகுதி என்ட்ரன்ஸு. இது பழைய ஃபோட்டோ. இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே ஒரு கார் நிற்கிறதையும் பார்க்கும். வின்டேஜ் கார்னு ஒன்று அதில் நிற்கிறத பர்டிகுலராக குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து பழைய இடம், இந்த இடம். இதில் அங்கே ஆட்கள் கொஞ்சம் நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம பார்க்குற படம் வந்து பழைய சமாதி மந்திர், அது தனியாகவும் காமிச்சிருக்கு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஆங்கிள் இருக்குது, பழைய கட்டடம். அதுக்கு கீழே வந்து அந்த சமாதி மந்திர், அதாவது சுற்றுச்சுவரே இல்லாமல் இருக்கிற ஒரு அரிய புகைப்படம். இப்போ பார்த்தீங்கன்னா அது நிறையா வித்தியாசமாக இருக்கும். இது வந்து அந்த சமாதி மந்திர் மட்டும்தான் இருக்குது. அதை சுற்றி எந்த ஒரு வீடோ கடையோ எதுவுமே இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற படம் வந்து பழைய சமாதி மந்திர், அதாவது 1947 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ இது. அப்போ வந்து அங்கே கடை எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு டென்ட்டு போட்டு சின்ன கடை மட்டும் தான் இருக்குது. கொஞ்சம் ஆட்களே வந்து அங்கே நம்ம நடமாடிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இந்த ஃபோட்டோவில். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சமாதி மந்திருடைய கோபுரம். இப்பவும் அதே கோபுரம் தான் இருக்குது. ஆனால் அந்த டைமில் வந்து அதை சுற்றி வர மரங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கோபுரம் மட்டும்தான் தெரியுது. இது 1975 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இப்போ 1975 வந்து வெறும் கோபுரம் மட்டும்தான் இருந்துச்சு, பக்கத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ இந்த படம் வந்து 1976 எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சுற்றி வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் குடியேறுறது, கடைகள் அதெல்லாம் வந்து வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இந்த ஃபோட்டோவில்.
இந்த ஃபோட்டோ வந்து 1976க்கு அப்புறம் எடுத்திருக்காங்க. அதாவது அந்த 76க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷீரடி அந்த சமாதி மந்திரை சுற்றி கடைகள், அந்த வீடு, ஆட்கள் நடமாட்டம்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கு. நம்ம இந்த ஃபோட்டோவில் அதை பார்க்க முடியுது. பழைய ஃபோட்டோவுக்கும் இந்த ஃபோட்டோவுக்கும் நிறையா வித்தியாசங்கள்லாம் இருக்குது. ஆட்கள் நிறைய நடமாட்டமும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நம்ம சமாதி மந்திரோட ஒரு என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பூந்தோட்டமும் இருக்குது. இது பூந்தோட்டம் இருக்குது. பக்கத்தில் கூர்ந்து பார்த்தீங்கன்னா கார், ஒரு காரு கூட அந்த இடத்துல நிற்குது. இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போல்லாம் நம்ம அந்த சமாதி மந்திருக்கு போனோம்னா கார்லாம் எங்கே விட்டுட்டு வரோம், நடந்து எவ்வளோ தூரம் வாரோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த ஒரு கார் நிற்கிறதே அந்த ரொம்ப அபூர்வமாக இருக்குது இந்த ஃபோட்டோவில். இப்போ நம்ம பார்க்குற ஃபோட்டோ வந்து அந்த நம்ம சமாதி மந்திருக்கு பின்னாடி ஒரு சின்ன செட்டு மாதிரி இருக்குது. அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த இதை வந்து ஸ்ரீஹரி விநாயக் சாதே என்பவர் வந்து அப்படிங்கிற ஒரு பக்தர் வந்து இந்த ஷெட்டு போட்டிருக்காரு. இது எதுக்கு போட்டிருக்காருன்னா, பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கும் கொஞ்ச நேரம் அங்கே இளைப்பாறிட்டு போகிறதுக்கும் 1980 காலகட்டத்தில் இது அந்த ஷெட்டு வந்து அவர் போட்டிருக்காரு. இந்த பில்டிங்கை வந்து ஹரி விநாயக் சாதே அப்படிங்கிற ஒரு கட்டினதுனால இந்த பில்டிங்க்கு வந்து சாதே வாடா அப்படின்ட்டு வந்து பேர் வச்சிருக்காங்க. இப்பவும் அது இருக்கு, நீங்கள் போனால் பார்க்கலாம். இந்த ஃபோட்டோ வந்து சமாதி மந்திரோட முன் என்ட்ரன்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து அந்த டொனேஷன் கவுண்டர், அதாவது டொனேஷன் ஆஃபீஸு அதெல்லாம் இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல டொனேஷன் கவுண்டர்லாம் இருக்குது. இது வந்து பழைய பில்டிங். அந்த டொனேஷன் கவுண்டருக்கு முன்னாடி பெரிய பெரிய கொஞ்சம் அதிகாரிகள் எல்லாரும் இருக்காங்க. அதில் ஒரு செக்யூரிட்டி கார்டும் அதில் இருக்கிறத நம்ம அந்த ஃபோட்டோவில் பார்க்க முடியுது. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபோட்டோவுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இது வந்து பாபாவுடைய சிலை வந்து வடிவமைச்ச ஃபோட்டோ. இதை யார் வடிவமைச்சார்னா பாலாஜி வசந்த் ராவ் அப்படிங்கிறவர் 1952 இந்த சிலையை வடிவமைச்சிருக்காரு. இது வந்து 5.5 அடி உயரமான சிலை. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். இதுக்கு வந்து அப்போதைக்கு இதுக்கு செலவானது வந்து 22,000 ரூபாய் செலவாயிருக்கு. அப்புறம் என்னென்னா, இந்த சிலை வந்து 1952 வடிவமைச்சு 1954, அதாவது அக்டோபர் 7ஆம் தேதி 1954 வந்து இதை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சிலை வந்து நம்ம பார்க்குறதுக்கு வடகிழக்கு நோக்கி கம்பீரமாக காட்சி தரும். இப்பவும் அது அவ்வளோ கம்பீரமாக இருக்கிறத நம்ம போனால் பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள், அதாவது தோளில் வந்து ஒரு மூங்கில் கொம்பு கட்டி ரெண்டு பக்கமும் பானையில் வந்து கோதாவரி தீர்த்தம், அந்த கோதாவரி தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து சாய்பாபாவுக்கு வந்து காலையில் அபிஷேகத்துக்காக கொண்டு வர்றதை இந்த ஃபோட்டோவில் நம்ம பார்க்க முடியுது.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து 1974 உள்ள ஃபோட்டோ. இது வந்து இதில் என்னென்னா பாபா சிலை இருக்குது. பக்தர்கள் இதுக்கு முன்னாடி உள்ள ஃபோட்டோவில் பார்த்துருப்போம். பக்தர்கள் வந்து கோதாவரி தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்த மொத்த எல்லா தீர்த்தத்தையும் பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த அபிஷேகம் பண்ணுற தண்ணி வந்து பின்னாடி வந்து ஒரு வெல்வெட் கிளாத்லான சிம்மாசனம் இருக்குது. அது நனைஞ்சிடக்கூடாதுங்கிறக்க வேண்டி அதில் ஒரு கவர் போட்டிருக்கிறது நம்ம இதில் பார்க்க முடியுது.
இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து 1970 காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இது வந்து கொஞ்சம் லாங் தூரத்துலேருந்து எடுக்கப்பட்டது. சமாதி மந்திருக்கு உள்ள சமாதி, அதுக்கு மேலே வந்து பாபாவுடைய சிலை பிரதிஷ்டை போயிட்டுருக்கு. இந்த ஃபோட்டோவில் வந்து பக்தர்களும் இருக்காங்க. குறிப்பாக இதில் ஒரு 2 பேரில் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அது யாருன்னா, இந்த கோவிலை கட்டுறதுக்கு நிறைய பொருள் உதவி, இந்த பில்லர்ஸ்னு போட்டிருக்கு அந்த ஃபோட்டோவில். அந்த பில்லர் தூண்கள் கட்டுறதுக்கு அவங்க முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. இப்போ நிறைய பொருள் உதவியும் செஞ்சுருக்காங்க.
இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இது வந்து துவாரகமாயோட பழைய ஃபோட்டோ. இது வந்து 1920 எடுத்த ஃபோட்டோ. இதனுடைய அமைப்பு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு. 1920 இந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இந்த ஃபோட்டோ வந்து துவாரகமாயோட ஃபோட்டோ தான். துவாரகமாய் முன் என்ட்ரன்ஸு முன்பகுதி, அதில் வந்து பாபா தன்னுடைய சீடர்களோட உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு அரிய புகைப்படம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா உற்று பார்த்தா தெரியும், பாபா அதில் உட்காந்துருப்பார், அவரை சுற்றி அவருடைய சீடர்கள் உட்காந்துருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து துவாரகமாய் ஃபோட்டோ தான். இதுக்கு முன்னாடி பார்த்ததும் துவாரகமாய் ஃபோட்டோ தான். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இதுக்கு முன்னாடி பார்த்ததுல வந்து பாபா உட்காந்துருந்தாரு. பட் இந்த ஃபோட்டோவில் வந்து பாபா இல்லை அந்த இடத்துல. ஏன்னா பாபா சமாதி அடைஞ்சு 3 நாளைக்கு அப்புறம் எடுத்த ஃபோட்டோ வந்து இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4 ஃபோட்டோ இருக்குது. இது முதல்ல ஒரு ஃபோட்டோ இருக்குல்ல, இது வந்து ஷிரடியில் வந்து ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டு பேர் வந்து ஃபுகுடின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பல்லக்கு. இது வந்து இந்த பல்லக்கு வந்து 1975 நடந்த ஃபோட்டோ. இது வந்து அடுத்த ஃபோட்டோ வந்து 2011. இது அதுக்கு அடுத்த ஃபோட்டோ வந்து 2000 உள்ளது.
இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 6 ஃபோட்டோ இருக்குது. இந்த 6 ஃபோட்டோவில் முதல் ஃபோட்டோ வந்து என்னென்னா, ராமருடைய தேர், அது பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ராமருடைய தேரை வந்து வடம் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது ஃபோட்டோ 1975இல் பாபா யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸுலாம் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸு திங்ஸ்லாம் வந்து பொதுமக்கள் ஏலத்துக்காக வச்சுருக்காங்க. அதை ஏலம் எடுக்கிற மாதிரி இருக்குது. மூணாவது வந்து அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த புகுடி விளையாட்டு. அப்புறம் அடுத்த ஃபோட்டோ வந்து ஹாத்துக்கோணி அப்படிங்கிற ஒரு விளையாட்டு, அப்புறம் ரங்கோடா அப்படிங்கிற ஒரு விளையாட்டு. இது எல்லாமே பெரும்பாலும் ஆண்கள் விளையாடுற விளையாட்டாகவே இந்த ஃபோட்டோவில் நமக்கு தெரியுது.
இப்போ நீங்கள் இப்போ பார்க்குற ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோவுமே 1940 ஸ்ரீராமநவமி கொண்டாட்டம். ராமநவமினால அங்கே ரொம்ப பெருசாக இருக்கும் நம்ம ஷிரடியில். 1940லேயே அங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து கூட்டம், ஏகப்பட்ட கடை புதுசு புதுசாக வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்த ஃபோட்டோவில் இருக்கிற கடையோட நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் முளைச்சிருக்கு. அங்கே பெரிய திருவிழாவாக இந்த ராமநவமி கொண்டாடுறது அப்போவுமே இருந்திருக்குங்கிறது இந்த ஃபோட்டோ நம்மளுக்கு காமிக்குது. இந்த ஃபோட்டோ வந்து இப்போ எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து பாபா வந்து சாவடி, பழைய சாவடியில் இருந்தது, புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிச்சு இது அந்த ஃபங்க்ஷன் வந்து என்னென்னா, பாபா சாவடியில் இருந்ததற்கான ஒரு அடையாளமாக நூற்றாண்டு விழா கொண்டாடின ஃபோட்டோ 2009 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ இது. இந்த கோவில் வந்து இப்போ நம்ம பார்க்குற ஃபோட்டோ வந்து கந்தோபா கோவில். இது வந்து 500 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோவில். இது வந்து ஊருக்கு வெளியில் இருக்கிற கந்தோபா ஆலயம், அதாவது கந்தோபா கடவுளுக்காக கட்டின அந்த கோவில். அங்கே வந்து அந்த டைமில் பூசாரியாக இருந்தது மகள்சாபதி. மகள்சாபதி அப்படிங்கிற ஒருத்தர் தான் அங்கே பூசாரி. இந்த பழைய படத்தினுடைய அந்த ஒரு இது வந்து ஸ்கொயராக இருக்குது. அதாவது 15 அடி நீளம் 15 அடி அகலம் தான் அந்த கோவிலுடைய அமைப்பு அந்த காலத்தில். அப்போ வந்து பாபா வந்து அங்கே போகும்போது ஆவோ சாய் ஸ்ரீ மகாராஜ் அப்படின்னு இந்த மகள்சாபதி தான் முத முதல்ல அந்த சாய்பாபாவை வந்து அவர் கூப்பிட்ருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாபா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அனுமன் டெம்பிள். இது வந்து புது புது ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து புது ஃபோட்டோ, 2011 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ இது. இங்கே உள்ள சிலை வந்து தட்சிணமுகி அனுமன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கருஞ்சிலைகள், அதாவது கருப்பு கருங்கல்லான ஆன சிலை. இப்போ பார்க்குற இந்த ஃபோட்டோ வந்து 1970 எடுக்கப்பட்ட பழைய ஃபோட்டோ. நம்ம முதல்ல பார்த்தது வந்து 2011, இப்போ பார்க்குறது வந்து 1970 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ வந்து நம்ம ஷிரடி போனவங்களுக்கு தெரியும், தீக்ஷித் வாடா. இது வந்து அப்போவே 2 மாடியாக கட்டியிருக்காங்க. இந்த தீக்ஷித் வாடா வந்து எது என்ன பர்பஸ்க்காக கட்டுறாங்கன்னா, இது யார் கட்டினதுன்னா ஹரி சீதாராமர் அப்படி அவரும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து அந்த இதை கட்டியிருக்காங்க. இது என்ன பர்பஸ்க்காக கட்டியிருக்காங்கன்னா, 1950களில் வந்து ராமநவமி கொண்டாடும்போது அந்த டைமில் கூட்டம்லாம் ஜாஸ்தியாக வரும். ஸோ அதில் தங்குறதுக்கு ஆன ஒரு ரெஸ்ட்டு, அதாவது இளைப்பாறுறதுக்காக அந்த பர்பஸ்க்காக இந்த ஹரி சீதாராமர் வந்து தீக்ஷித் வாட்டா அப்படிங்கிற இந்த பில்டிங்கை கட்டியிருக்காரு. இவரோட பேர் வந்து ஹரி சீதாராமர் தீக்ஷித். இப்போது நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான படம். பாபா வந்து எப்போவுமே தலையில் ஒரு முண்டாசு கட்டி ஒரு அங்கியும் போட்டுட்டு தான் உட்காந்துருப்பார். பட் ஆனால் இந்த ஃபோட்டோவில் நம்ம பார்க்குறது வந்து இது துவாரகமாயி, துவாரகமாயிக்கு வெளியில் அவர் உட்காண்டிருக்காரு. உட்காந்துட்டு வந்து தன்னை பார்க்க வர்ற பக்தர்களுக்கு வந்து ஆசீர்வாதமும் வழங்கி அவங்களுக்கு உதி பிரசாதம் கொடுத்து ஆசீர்வதிக்கிற இடமா அந்த இடத்த நம்ம பார்க்கோம். அந்த ஃபோட்டோ இன்னும் உற்று பார்த்தா தெரியும், மேலே வந்து அந்த வெண் சாமரம், நம்ம பாபாவுக்கு வீசப்படுற அந்த வெண் சாமரம் மேலே இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்களேன், 2 ஃபோட்டோ இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபோட்டோவில் வந்து பாபா வந்து அந்த ஒரு பாறையில் வந்து தன்னை கையை வச்சுட்டு அப்படியே தலையை இப்போ பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற ஃபோட்டோ. ரெண்டாவது ஃபோட்டோ வந்து தன்னுடைய கம்பெனியை வந்து சரி செய்கிற மாதிரி இருக்குது. இந்த ஃபோட்டோ ஒரு கொஞ்சம் முக்கியத்துவமான ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பாபா சமாதி அவருக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. அதாவது 1918 மார்ச்சில் எடுத்திருக்காங்க அந்த ஃபோட்டோ. இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா பாபா வந்து சும்மா நார்மலாக ஒரு ரிலாக்ஸாக அந்த கிராமத்தில் உள்ள ஆட்கள் கூட அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த ஸ்ரீ ஃபுட்பால் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர் எடுத்திருக்காரு. இந்த ஃபோட்டோவில் பின்னாடி நிற்கிறவங்க எல்லாருமே தலையில் டர்பன் கட்டியிருப்பாங்க. எதுக்குன்னா இவங்களாம் வந்து அந்த ஊர் அந்த ட்ரெடிஷ்னல் வில்லேஜ் மக்கள் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக வேண்டி அதை மென்ஷன் பண்ணி அந்த தலையில் கட்டியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 2 ஃபோட்டோ இருக்குது. இதில் முதல் ஃபோட்டோ வந்து அதில் உட்காந்து நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தா தெரியும், பாபா தான் அது ரியல் ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் பாபா வந்து ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பார். நல்லா கூர்ந்து பாருங்கள் தெரியும், பாபா சிரித்த முகத்தோடு இருக்கார். இந்த பக்கத்தில் இன்னொரு ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோவில் 4 பேர் இருக்காங்க. நீங்கள் 3 பேர் நினைக்கக்கூடாது, 4 பேர் இருப்பாங்க. அதில் முதல்ல இருக்கிறது வந்து நம்ம கண்டோபா கோயில் பூசாரி ஐயா, அவர் மகால் சாபதி இருக்கார். ரெண்டாவது பாபா காலை நீட்டி சும்மா சாவகாசமாக உட்காந்துருக்காரு. அந்த பாபா மடியில் ஒருத்தர் படுத்திருப்பார், சின்ன குழந்தை, அது ஒரு முஸ்லீம் குழந்தை. அதில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நானும் சொல்கிறேன், அந்த குழந்தை அந்த மடியில் படுத்திருக்கு. இன்னொருத்தர் வந்து பாபாவோடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் பேர் சர்மா. இவர் பாபா இருக்கிற டைமில் எப்பவும் பக்கத்துலேயே இருப்பாராம். அதை வந்து அந்த ஃபோட்டோவில் நம்ம பார்ப்போம். இப்போ பார்க்குற ஃபோட்டோலாம் நம்ம எல்லாருமே அடிக்கடி பார்க்குற ஃபோட்டோ தான். இது வந்து அவர் அந்த மார்க்கெட், அதாவது சந்தை வழியில், அந்த ஷிரடி பக்கத்தில் சுற்றி இருக்கிற சந்தை வழியில் போகிற இடம் வந்து தன்னுடைய அங்கே போய் தன்னுடைய பக்தர்கள் எல்லாத்தையுமே யாசகம் வாங்குறது, அதாவது யாசகம் பெற்று சாப்பாடுகளை வாங்கி திரும்ப அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மக்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கிற ஒரு இதுதான் அந்த ஃபோட்டோ நம்மளுக்கு சொல்லுது. இந்த ஃபோட்டோ வந்து இது எல்லோரும் தெரிஞ்சது தான். சாந்த் பாட்டிலோட குதிரை, அது நினைவாக அங்கே இன்னும் வச்சிருக்கிற இடம் குதிரை பகுதி, சாந்த் பாட்டிலுடைய குதிரை இருக்கிற இடம் இந்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் வந்து இது வந்து 1930 1920 வந்து பாபாவுடைய சமாதி மந்திர் எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன டிராயிங்கை வந்து அதை அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க.
20.
இது மியூசியத்தில் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு 4 இருக்குது. பாபா ஸ்லிம் அவர் பற்ற வச்ச புகை குழாய் இருக்குது. அதுக்கடுத்து அந்த பிராஸ், அதை பித்தளை தம்ளரு, அப்புறம் வந்து அந்த சாமரம் இருக்குது. அப்புறம் அந்த திருக்கை, அவர் உளுந்து அரைச்ச திருக்கை இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அந்த கிராம ஃபோனு, அது ஒரு சில பொருளும் இது மியூசியத்தில் இருக்குது.
ஆர்னமெண்ட் மாதிரி ஒன்று.
இப்போ இந்த ஃபோட்டோவில் வந்து இப்போ நம்ம அந்த இடது பக்கம் முதல்ல இருக்கார்ல, இவர் வந்து பாபாவோடைய ஒரு முக்கியமான ஒரு பக்தர். இவர் பேர் என்னென்னா நானாதீப் அப்படிங்கிறவர். அவர் இங்கே தான் அடிக்கடி உட்காந்துருப்பார். அவரை பார்க்க வர்ற அடியவர்கள் பக்கத்தில் இருக்காங்க. இவர் எப்பவும் பார்க்க வருவாங்க. அதே மாதிரி நானாதீப் பக்கத்தில் இருக்கிற அதில் வேப்ப மரம் வந்து பாபா கையால் வச்ச இது. இது வந்து 1970 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து 1974 எடுத்த ஃபோட்டோ. இது வந்து பாபா வந்து இருக்கும்போது தண்ணி இறைக்கிறது, இந்த கயிறு கட்டி தண்ணி இறைச்சிருக்காங்க. இது லெண்டி தோட்டத்து பக்கத்தில் இருக்குது. பாபா வர்றதுக்கு முன்னாடி அந்த கிணறு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ வந்து அது பயன்பாட்டில் கிடையாது, ஒரு காட்சி பொருளாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோ வந்து இப்போ நம்ம பாபாவுடைய அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற குருஸ்தான், அது தனியாக காமிச்சிருக்காங்க இந்த ஃபோட்டோவில். இப்போ அடுத்தது வந்து சாவடி. இது 2011 எடுத்த ஃபோட்டோ. இந்த லெஃப்ட் சைடு, இது ரெண்டு பக்கம் இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து பெண்கள் மட்டும் போகிற மாதிரி இருக்கும். ரைட் சைடில் இருக்கிறது ஆண்கள் எல்லாரும் போகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ வந்து ஓவரால் ஃபுல் கவர் பண்ணியிருக்கிற சாவடியோட பழைய ஃபோட்டோ. இப்போ அது ஒரு மொட்டை மாடியோடு இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபுல் கவரேஜாக இருக்குது. அதுதான் அந்த ஃபோட்டோ. இதுவும் ஒரு பழைய ஃபோட்டோ தான். அதாவது துவாரகமாயோட வைகுண்ட பகுதி அப்படின்னு இந்த ஃபோட்டோவில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ வந்து 1974 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து பழைய ஃபோட்டோ தான். துவாரகமாய்க்கு முன்னாடி இருக்குது. முன்ன இப்போலாம் வந்து அது ஃபுல்லாக செட்டு போட்டு வேறு மாதிரி இருக்கும். இது வந்து துவாரகமாயி இருக்கிற இடம். பழைய ஃபோட்டோ. பாபா அதில் உட்காண்ட்ருக்காரு, அவருடைய பக்தர்களும் அதில் உட்காண்ட்ருக்காங்க. இது 1920 எடுக்கப்பட்ட ஃபோட்டோ.
என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.